அந்த ப்ரூக்ளின் பிரிட்ஜுக்கு கீழே தான் முத முதல்ல அந்த பெருங்காயத்துக்கான ஃபேக்ட்ரி இருந்துச்சா அப்போ வெள்ளக்காரம் பூரா வந்து இந்த பெருங்காய ஸ்மெல் பயங்கரமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சானுங்க என்ன பேர் வச்சா தெரியுமா டெவில்ஸ் டங் அப்படின்னா பிசாசினுடைய மலம் அப்படின்னு பெருங்காயத்துக்கு பேர் வச்சு இந்த ஃபேக்ட்ரி அங்கே இருந்து தூக்கணும்னு சொல்லியிருக்கானுங்க அந்த சமயத்தில் ஸ்பானிஷ் ஃபுளு வந்தப்ப இந்த பெருங்காயம் தான் இந்த வைரஸை நல்லா கட்டுப்படுத்துறது பிரிட்டன் யூனிவர்சிட்டியில் கண்டுபிடிச்சானுங்க பண்ண உடனே அதுக்கப்புறம் அந்த பேரை எப்படி மாத்திரானு தெரியுமா

ஒரு டம்ளர் சாம்பார்ல உள்ள வைக்கலாம் அவ்வளவு மனம் கொடுக்கும் ஆனா நம்ம நல்லா கவனிச்சிருப்பீங்க பேருல கூட்டு பெருங்காயம் போட்டிருப்பாங்க அது என்ன கூட்டு பெருங்காயம் யோசிக்கீங்களா அந்த கூட்டு பெருங்காயம் அது பெருங்காயம் மட்டும் கிடையாது கொஞ்சம் மைதா மாவும் இருக்கும் அதனால மைதா மாவு சேர்த்து வச்சதுனால அவன் பேர் லைசென்ஸ் வாங்கும் போது அது கூட்டு பெருங்காயம் வச்சுக்கிட்டாங்க ஒரிஜினல் பெருங்காயம் வந்து மிக மிக காரத்தன்மை உள்ளது உடலுக்கு இந்த மாதிரி வைரஸ போகிறது ஜீரணத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லது நாங்க சித்த மருந்துகள் எல்லாம் அதை மிகப்பெரிய அளவுல பயன்படுத்தும்